நாட்டின் முதுகெலும்பு வேளாண்மை என்பதை பறைசாற்றும் வகையில் நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவர்களின் இயற்கை சார்ந்த செயல்பாடுகளால் தங்கள் பள்ளியை பசுமை பள்ளியாக மாற்றியுள்ளனர். உணவுப் பொருட்கள், காய்கறிகள் என நமது அன்றாட பயன்பாட்டில் உள்ள அனைத்து பொருட்களிலும் ரசாயன பொருட்களின் கலப்பு தவிர்க்க முடியாததாக மாறியுள்ளது. விளைநிலங்களில் பயன்படுத்தப்படும் ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் வீட்டிலிருந்தே வியாதிகளை வரவேற்க காரணமாக அமைந்துவிட்டன. இந்நிலையில் பொதுமக்கள் இயற்கை விவசாயத்தை அறிந்து கொள்ளும் வகையிலும் இயற்கை விவசாயம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் உதகை அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் முன்னூற்று பதினோருக்கும் அதிகமான மாணவர்கள் இணைந்து தங்கள் பள்ளியிலேயே இயற்கை முறையில் உரம் தயாரித்து பழமரங்கள், பூச்செடிகள் உள்ளிட்டவற்றை வளர்த்து வருகின்றனர். மேலும் வரும் காலங்களில் நவீன உரங்கள் எதுவும் இன்றி இயற்கை உரங்கள் மூலமாக மண்ணின் வளத்தை காத்து காய்கறிகளை சாகுபடி செய்ய மாணவர்கள் தயாராகி வருவது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஷால். நான் வந்துட்டு கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் ஜூனியர் கிளாஸில் இருக்கிறேன். நாங்கள் வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு ஸ்கூல் கேம்பஸை வந்துட்டு க்ளீன் பண்ணிடுவோம். க்ளீன் பண்ணிட்டு அந்த மரத்துலேருந்து விழுகிற இலைங்களெல்லாம் எடுத்து ஒன்றா சேர்த்து அங்கே குழி தோண்டி புதைச்சிருவோம். அந்த இதில் போட்டதும் அது உரமானதும் நாங்கள் என்ன பண்ணுவோம், அதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி அதை வந்துட்டு எடுத்து வச்சுப்போம். அப்புறமா வந்துட்டு செடிங்க வளரும் போது அதில் தூவி அதை வளர்த்து அப்புறமா வந்துட்டு டீச்சர்ஸ்க்கு அதை விற்றுருவோம். அப்புறமா அதுலேருந்து வர காசில் விதைய வாங்கி போட்டு அதையும் திரும்பி வளர்ப்போம். இதே வந்துட்டு நாங்கள் ரீசைக்கிள் மாதிரி பண்ணுவோம். அப்புறமா வந்துட்டு இதுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் எங்கள் சார் தான். எங்கள் ராஜ்குமார் சார் தான் எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்லி கொடுத்தது. எப்போ கேட்டாலுமே சரி அது பண்ணுங்க, சரி நாங்கள் இது பண்ணட்டுமா சார், நாங்கள் வந்துட்டு செடிக்கு உரம் போட்டுமா சார்னு கேட்டால் சரின்னுவார். அப்புறமா தண்ணி ஊற்றுட்டுமான்னு சார் கேட்டால் சரின்னுவார். அப்புறமா வந்துட்டு எங்களுக்கெல்லாம் வந்துட்டு இன்ஸ்பிரேஷனே எங்கள் சார் தான். நன்றி.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.